ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட DDK தோழி. அன்றைக்கி நம்ம வந்து மிளகா அரைக்கிறத வந்து வீடியோ போட்டோம். இப்போ வந்து மிளகு காய வைக்கிறது தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். மிளகு பொரிக்கிறதுனால அவ்வளோக்கும் வீடியோ போட முடியல, ஏன்னா ரொம்ப வேலையாக இருக்கும். காட்டிலையும் போய் இது பண்ணிக்கணும், அப்புறம் வீட்லேயும் இந்த மாதிரி மிளகா காய வச்சு இது பண்ணிட்டு இருக்கணும். இதுதான் கொல்லிமலை மிளகு, அவ்வளோ காரமாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு வேகலாம் வைக்க மாட்டோம். இது நல்லா சூடோடு அள்ளி வச்சோம்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் மாறிடும். அது பதமாக நம்ம வந்துட்டு அள்ளி வைக்கணும். மித்தவங்களாம் சொல்கிறாங்க என்னமோ இது பாயில் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. பப்பாளி விதையெல்லாம் நாங்கள் கலக்க மாட்டோம். இது ஒரிஜினல் மிளகு, ரொம்ப தூய்மையான இது. நாங்கள் பொரித்து அப்படி காய வச்சு இது பண்ணுற மிளகு. அடுத்த நாள் நாங்கள் வந்துட்டு இந்த மிளகா வந்துட்டு சாக்கில் பிடிச்சி இது பண்ணி வைப்போம். அப்போ வந்துட்டு பிளாக் கலரில் மாறிடும். பிளாக் கலரில் மாறினோடனையும் அதுவும் 2 நாளைக்கு காயணும். இது வந்து இன்னும் 2 நாளைக்கு காஞ்சாதான் கொல்லிமலையில் அவ்வளோக்கு வெயில் அடிக்காது. பார்த்திங்களா, இது வந்து அடுத்த நாள் அள்ளி வச்ச மிளகு. இதுதான் அந்த அடுத்த நாள் அள்ளி வச்ச மிளகு. அது பார்த்திங்களா எவ்வளோ நல்லாவே கருப்பாயிடுச்சு. இன்னும் காயலை, காஞ்சதை நான் ஒரு வீடியோ பிடிச்சி இது பண்ணுறேன். இப்போ தான் காயிற ஸ்டேஜு. நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா நல்லாவே காஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சனோடனையும் நம்மளுக்கு வந்து மிளகு ரெடி ஆயிரும். நல்லா மிளகு காய வச்சு நான் ஒரு வீடியோ பிடிச்சேன். இன்னும் வந்து இதை வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி புடைக்கணும், அந்த சருகெல்லாம் இது பண்ணணும், க்ளீன் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. அதுக்கப்புறம்தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மிளகு வந்து ரெடி ஆகும். Thank you.